Hello friends, welcome to Sweety Foodie channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் குழம்பு எப்படி பண்ணலாம் தாங்க பார்க்க போகிறோம். நல்ல டேஸ்டியாகவும் ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. நான்வெஜ் செய்யும்போது ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஆயில் காஞ்சிடுச்சு. இதில் 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே 3 பட்டை, 3 ஸ்டார், 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூட நான் 2 ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம உப்பு சேர்க்கறதுனால தக்காளி வெங்காயம் இன்னும் நல்லா வதங்கி வரும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஆல்ரெடி மட்டனை உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு வேக வச்சு வச்சுருந்தேன். அதை வந்து இந்த மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்ச தண்ணி கூடயே சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் குழம்புக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் காரம் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது குழம்பு மிளகாத்தூள் தான், வீட்டில் அரைச்சது. இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் நல்லா கொதித்து நல்லா அதில் இருக்க சாறு எல்லாமே மட்டனில் இறங்கும், நல்லா டேஸ்டியாக கிடைக்கும் நமக்கு. இப்போது குழம்பு கொதிச்சிட்ருக்க சமயத்தில் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. அது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. இது எல்லாமே சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம மூடி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா தாங்க நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்ல டேஸ்டியாகவும் அந்த மட்டன் ஸ்மெல் இல்லாமல் உங்களுக்கு மட்டன் குழம்பு சூப்பராக கிடைக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அந்த மசாலாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மசாலா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 10 மினிட்ஸ்க்கு நல்லா கொதித்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் அந்த மட்டன் ஸ்மெல் சுத்தமாக இருக்காது. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டினியூ வந்துக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.